ஜெர்மனியில் புலம்பெயர்ந்தோரை விரும்பாத மக்கள் கையடக்க தொலைபேசியை சோதனையிடுமாறு கோரிக்கை. ஜெர்மனியில் அரசியல்வாதிகள் சிலருக்கு புலம்பெயர்தல் எதிர்ப்பு கருத்துக்கள் உள்ளது என்பதனை வெளிப்படுத்தியுள்ளனர். சமீப காலமாக நிகழ்ந்த சில தாக்குதல்களின் பின்னணியில் புலம்பெயர்ந்தோர் இருப்பது தெரியவந்ததை அடுத்து மக்களுக்கும் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கருத்துகள் உருவாக துவங்கியுள்ளன. சமீபத்தில் சிரிய இஸ்லாமியவாதி ஒருவர் ஜெர்மனியின் சாலிங்கன் நகரில் தாக்குதல் நடத்தியதில் மூவர் கொல்லப்பட்ட விடயம் அரசியல்வாதிகள் மட்டுமின்றி பொதுமக்களின் கோபத்தையும் அதிகரித்துள்ளது. ஜெர்மன் நாடாளுமன்றத்தின் பெரிய எதிர்க்கட்சிகளான சிடியு மற்றும் சிஎஸ்யு ஆகிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவிரோத புலம்பெயர்வோரை எல்லையிலேயே திருப்பி அனுப்பிவிட வேண்டும் என அரசை வலியுறுத்துகின்றனர். ஜெர்மன் மக்கள் புலம்பெயர்தல் குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்பதனை அறிவதற்காக இம்மாதம், அதாவது செப்டம்பர் மூன்று மற்றும் நான்காம் திகதிகளில் மக்களிடையே ஆய்வொன்று நடத்தப்பட்டது. அரசு ஒலிபரப்பு நிறுவனமான ஏஆர்டி நடத்திய அந்த ஆய்வில் ஜெர்மனிக்குள் குறைந்த அளவிலான புலம்பெயர்ந்தோரை மட்டுமே அனுமதிக்கும் வகையில் நமக்கு அடிப்படையிலேயே வித்தியாசமான ஒரு புகலிடம் மற்றும் அகதிகள் கொள்கை தேவையா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அந்த கேள்விக்கு ஆய்வில் கலந்து கொண்ட எழுபத்தேழு சதவீதமானோர் ஆம் என பதிலளித்திருந்தனர். ஆய்வில் பங்கேற்றவர்களில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேரும் ஜெர்மன் எல்லைகளில் நிரந்தர கட்டுப்பாடுகளை உருவாக்க வேண்டும் என கூறியிருந்தார்கள். எழுபத்தி இரண்டு சதவீதமானோர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு புலம்பெயர்வோரின் மொபைல் முதலான தொலைத்தொடர்பு சாதனங்களை பரிசோதிக்கும் வகையில் அதிகாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். நாற்பத்தெட்டு சதவீதமானோர் இன்றைய அரசியலில் அகதிகள் மற்றும் புலம்பெயர்தல் முக்கியமான பிரச்சினை என்று கூறியுள்ளார்கள். இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்தில் புலம்பெயர்தல் முக்கியமான பிரச்சினை என்று கூறியவர்களை விட தற்போது அப்படி கூறியவர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது.